குழந்தைகள் யாரை வச்சு ஒரு முடிவுக்கு வர்றாங்க? அப்பா அம்மாவை பார்க்கறாங்க. கிட்டத்தட்ட அப்பா அம்மா தான் அவங்களுக்கு ஆரம்பத்துல முன்மாதிரி, இவங்க மாதிரி தான் நம்ம வாழ்க்கை இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. குழந்தைகள் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், மேல வரணும்னு சொன்னா பெற்றவங்களுக்கு அதுல எவ்வளவு பெரிய பங்களிப்பு இருக்கு. பையன் சரியா படிக்கல, அப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு. பையனை கூப்பிட்டு சத்தம் போட்டார், அறிவு இருக்காடா உனக்கு, அறிவு இருக்கா? உன் வயசு என்ன? 8. எதிர் வீட்டுல இருக்கான், அவன் வயசு என்ன? 8. நீ என்ன ஸ்கூல் படிக்கிற? அதே ஸ்கூல் தான் அவனும் படிக்கிறான். நீ என்ன கிளாஸ் படிக்கிற? அதே கிளாஸ் தான் ஏத்து வீட்டு பையனும் படிக்கிறான். அவன் மார்க் என்ன தெரியுமா? 80. நீ வாங்கியிருக்க மார்க் என்ன தெரியுமா? 30. ஏண்டா அதே வயசு, அதே ஸ்கூலு, அதே சப்ஜெக்ட்ல அவன் 80 வாங்குறான், நீ 30 வாங்குறியே. அவன் சொன்னான், அப்பா அம்மா வெவ்வேறு என்ன. ஏன் எல்லாம் சரிதான், ஆனா அப்பா அம்மா கிட்டே இருந்தானே எல்லாம் வரணும். நீங்க இது வந்து முட்டாள்தனமான கருத்து இல்ல. ஜீன் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு சயின்ஸ் திணறுது. மரபு அணு அப்படிங்கிறத பத்தி திணறுது. ஜெனட்டிக்ஸ்ல என்ன சொல்றான், பரம்பரையில சில குணங்கள் பதிஞ்சிருக்கு, சில இயல்பு பதிஞ்சிருக்கு, அது அப்படியே பரம்பரை பரம்பரையா வருது. ஒண்ணும் இல்லை, பரம்பரையிலேருந்து எதுவுமே வரலன்னா குறைஞ்சபட்சம் என்னன்னா சக்கரை வியாதியாவது வருது. அது பரம்பரை பரம்பரையா வந்துகிட்டே இருக்கு. கடைசியா இப்ப கண்டுபிடிச்சிருக்கான், யாராவது கொலை பண்ணான்னா அவன் கொலை பண்ணல, அவங்க பரம்பரையில கொலை பண்ற உணர்வு இருக்கு அந்த ஜீன்ல. ஆனா இதை கோர்ட் ஒத்துக்காது. கோர்ட்ல போய் ஏன் கொலை பண்ணேன்னா, எங்க தாத்தாவுக்கு தாத்தா அந்த வேலையை ஆரம்பிச்சாருங்க, இது எங்க ஜீன்லயே இருக்கு அப்படின்னா நீதிபதி சொல்வார், உன்னை தூக்குல போடுறது எங்க ஜீன்லயே இருக்கு, நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது, உள்ள போக வேண்டியதுதான். இப்ப இவன் கொலை இவன் பண்ணல, இவங்க தாத்தாவுக்கு தாத்தா உள்ளே இருந்து கொலையை பண்ணிவிட்டு இவனை உள்ள அனுப்பிச்சுட்டாரு பாருங்க. தற்கொலை பண்ணிக்கிறது ஜீன்ல இருக்குங்கிறான். சாமி கும்பிடுறதே பரம்பரை ஜீன்ல இருக்கு அப்படிங்கிறான். அப்போ ஒரு பாரம்பரியம் என்பது எவ்வளவு பெரிய விஷயம், மேலேந்து எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு. இதை பெத்தவங்க யோசிக்கணுமா இல்லையா? எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்க சரியில்லை பிள்ளைங்க சரியில்லை நாம சொன்னா நாம எந்த அளவுக்கு சரி? இது முதல் கேள்வி. ரொம்ப நுட்பமா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நம்ம பிள்ளைகள் நம்மளை எந்த அளவுக்கு பின்பற்றுகிறார்கள். ஒண்ணு ஜீன்ல வர்றதுன்னு சொன்னேன், எது பரம்பரையா ரத்தத்துல வருது. இன்னொன்னு என்னன்னு கேட்டா பழக்க வழக்கம். நம்ம வீட்டுல என்ன பழக்க வழக்கம் இருக்கோ அதை பார்த்து பிள்ளைங்க கத்துக்குதா இல்லையா? காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றை சேக்கிழார்னு ஒரு புலவர் எழுதுறாரு. அந்த அம்மா சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா மணி அடிச்சு சிவ பூஜை பண்ணுவாங்கன்னு எழுதுறாரு. சின்ன வயசுல. அது எப்படி வந்தது? அப்பா அம்மாவை பார்க்கிறாரு, சிவ பூஜை பண்றது, தானும் அப்படி பண்ணணும் அப்படிங்கிற நினைப்பு வருது. அப்போ ஒண்ணு ஜீன்ல வருது பிள்ளைகளுக்கு, இல்லாட்டி பழக்க வழக்கத்துல வருது. பெத்தவங்க என்ன பண்றாங்களோ அதை பார்த்து பிள்ளைங்க பண்ணுது. அப்பா சொல்றாரு பையனை பார்த்து, உருப்படுற வழியை பாருன்னு. இவர் உருப்பிட்டார? நீங்க தப்பா நினைக்காதீங்க. அப்பா சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்குன்னு வச்சுங்க, அப்பா வட்டம் வட்டமா விட்டா பையன் மாவட்டம் மாவட்டமா விடுவான்.
8 அடி பாஞ்சா 16 அடி பாயணும்னு தியரி இருக்கு. அப்பா வட்ட வட்டமா விட்டா நம்ம மாவட்ட மாவட்டமா விடுவோம் அப்படின்னு. அப்புறம் பையனை பார்த்து நீ சிகரெட் பிடிக்கிறியான்னு கேட்க முடியுமா? சரி, எத்தனை குடிகார தகப்பன் புள்ளைய கெடுத்துருக்கான் தெரியுமா? எத்தனை குடிகார தகப்பன் புள்ளைய கெடுத்துருக்கான் தெரியுமா? எப்படி? அவன் குடிக்கிறது, அமகலம் பண்றது, வீட்டுல அடிக்கிறது, இதெல்லாம் பையன் பார்க்கறான். ஓ, நாமளும் இப்படி இருந்தாதான் சரியா இருக்கும், அந்த எண்ணம் வருதா இல்லையா? இப்ப சில பிள்ளைகள் அதை பார்த்துட்டு நாம இப்படி இருக்கக்கூடாதுங்கிற முடிவுக்கு வருது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்பா தவறு பண்ற போது, அம்மா தவறு பண்ற போது அந்த குடும்பத்துல பிள்ளைகள் மட்டும் எப்படி தவறு பண்ணாம இருக்க முடியும்? எனவே ஒரு குடும்பத்துல குழந்தைகள் வெற்றி பெற வேணும், மேல வர வேணும், நல்லா இருக்கணும்னு சொன்னா பெத்தவங்க தங்களை பத்தி கொஞ்சமாவது யோசிக்கணும். நாம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கறத பத்தி கவலைப்படணும். குழந்தைன்னு ஒண்ணு வீட்டுல இல்லைன்னா வீடு வீடா இருக்குமா? அதான் ஒரு பழமொழி சொல்லுவான், பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி துள்ளி விளையாடணும்னா. பிள்ளை இல்லை, கிழவரே தொட்டில உட்கார்ந்து அவர் சொன்ன மாதிரி விரல் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்குமா? அந்தந்த காலகட்டத்தில் அது இருக்கணும். நம்ம ஊர்லயே பாருங்க, கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்க. 2 வருஷம் ஆகி ஒரு வீட்டுல எதுவும் இல்லைன்னா உடனே ஒரு கேள்வி கேட்பான், என்ன ஒன்றும் விசேஷம் இல்லையா வீட்டுல, ஒன்றும் விசேஷம் இல்லையா? இது பரவாயில்ல, சில பேர் நாகரிகமா கேட்கறான், இன்னும் சில பேர் அசிங்கமா கேட்பான், ஒரு புழு பூச்சி இல்லை. அது என்ன புழு பூச்சின்னா, புழுங்கிறது பையனா, பூச்சிங்கிறது பொண்ணா. எப்படிறான்னா, புழு வந்து இருந்த இடத்துல குடஞ்சிக்கிட்டு அங்கேயே இருக்கும், அந்த இடத்த விட்டு போகவே போவாது. பூச்சி குடஞ்சிட்டு பறந்து போயிடுது. பொண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டாலாம், பையன் போக மாட்டேங்கிறானா, குடஞ்சிக்கிட்டு அங்கேயே உட்காந்துருக்கிறான். அதை எப்படி கேட்கறான், வீட்டுல ஒரு புழு பூச்சி இல்லையா அப்படிங்கிறான். இப்ப பூரானே வந்து பிறக்குது, புழு என்ன புழு? நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம வீட்டுல பிள்ளைகள் சரியில்லைன்னா அது எங்கேருந்து ஆரம்பமாகுது அப்படின்னா நம்ம கிட்டே இருந்து ஆரம்பமாகுது. எனக்கு நினைவு தெரிஞ்சு, நான் எப்பவுமே எனக்கு நினைவு தெரிஞ்சுன்னு சொல்வேனே ஒழிய எனக்கு விவரம் தெரிஞ்சுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி சொன்னா சில பேர் சொல்லுவான், இன்னைக்கு உனக்கு ரொம்ப விவரம் தெரிஞ்சு போச்சோ அப்படிம்பா. ஸோ நம்ம எச்சரிக்கையா வார்த்தையை கையாளணும். எனக்கு நினைவு தெரிஞ்சு, எங்க அப்பா ஒரு நண்பர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறார். அவருடைய நண்பர் வீட்டுக்கு வாசல்ல ஒரு பசங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. உள்ள போற போது எங்க அப்பா அந்த பசங்களை பார்த்துட்டு உள்ள போன உடனே அவங்ககிட்ட கேட்கிறார், அவருடைய நண்பர்கிட்ட கேட்கிறார், வாசல்லாம் விளையாடிட்டு இருக்காங்களே உன் பசங்களா அப்படின்னார். அவன் சொன்னான் பாருங்க, திருப்பி பார்த்தாலே தெரியல, எந்தெந்த ஜென்மத்துல என்னென்ன பாவம் பண்ணணும் எல்லாம் மொத்தமா வந்து பிறந்திருக்குன்னா. அது நம்ம ரொம்ப கிளியரா ஒண்ணு சொன்னான், எந்தெந்த ஜென்மத்துல என்னென்ன பாவமோன்னு சொன்னானே ஒழிய இந்த ஜென்மத்தை சொல்லல. ஏன் இந்த ஜென்மத்துல பண்ணிருக்கிற பாவத்துக்கு இதை விட மோசமா பிறக்கும்னு அவனுக்கே தெரியும். அதனால்தான் எந்தெந்த ஜென்மத்துல என்னென்ன பாவம் பண்ணணும் எல்லாம் வருஷம் வந்து பிறந்திருக்குது அப்படிங்கிறான். நீங்க யோசிச்சுங்க. அப்புறம் பிள்ளைகளை நோக்கிறதால என்ன பயன் இருக்கு? நான் இப்ப சொல்ல போற தியரி ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஆனா வேற வழி இல்ல, பொறுத்துக்கணும். என்னன்னா, நம்ம ஜீன்ல இருந்து தான் பிள்ளைகள் உண்டாகுதுன்னு சொன்னேன் இல்லையா? மகாத்மா காந்தி கிட்டே இருந்து நல்ல பிள்ளையும் பிறந்திருக்குது, மோசமான பிள்ளையும் பிறந்திருக்குது. ஒரு குடும்பத்துல சில பிள்ளை ரவுடியா வந்து பிறக்குது, ஒரு குடும்பத்துல ஒரு பிள்ளை ரொம்ப புத்தர் மாதிரியா அமைதியா நல்லபடியா வந்து பிறக்குது. எப்படி சார் பிறக்குதுன்னா கொஞ்சம் கவனிக்கணும். நம்ம ஜீன்ல எப்பவுமே ஒரே கேரக்டர் டாமினேட் பண்றது இல்ல. ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு குணம் டாமினேட் பண்ணுது. ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு குணம் மேலோங்கி நிக்குது. மகாத்மா காந்தியோட புள்ள குடிச்சுட்டு தெருவில் உருண்டுகிட்டு இருந்தான். அவர்கிட்ட போய் எல்லாம் கேட்டான், என்னங்க இது தப்பா இருக்குது, உங்க புள்ள எப்படி இருக்கிறாரே? அப்ப காந்தி சொன்னார், நான் மிருகமா இருந்த போது பிறந்த பிள்ளை வேறு எப்படி இருக்கும்னு கேட்டார். அப்ப நான் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன், என் புள்ள அப்படி வந்து பிறந்தது. இப்ப நான் ரிஃபைண்ட் ஆயிட்டேன், என்ன பண்ண முடியும்? என்கிட்ட அந்த உணர்வு மேலோங்கி இருந்த நிலை, அவன் அப்படி வந்து பிறந்துட்டான். இதைத்தான் பெரியவங்க பார்த்து என்ன முடிவு பண்ணாங்க, ஆணும் பெண்ணும் இணைந்து சந்ததியை உண்டு பண்ற போது உணர்வுகளை எல்லாம் பதிவு பண்ணி பிறகுதான் சந்ததியை உண்டு பண்ணணும் அப்படின்னா. ஒரு கிளார்க் போஸ்ட்ல நியமிக்கிறதா இருந்தா, ஒரு ரூம் பாய் ஒரு வேலைக்கு ஒருத்தர் நியமிக்கிறதா இருந்தா அவன் என்ன தகுதி உள்ளவன்னு பாக்குறோம். ஒரு அப்பா என்ற பதவியில் ஒருவரை நியமிப்பதற்கு உடல் தகுதியை தவிர வேறு என்ன தகுதி இருக்கிறது என்பதை பற்றி எத்தனை பேர் கவலைப்பட்டிருக்கிறோம்? பயாலாஜிக்கலா ஒருத்தன் அப்பா ஆயிடுறான், இந்த வார்த்தையை கவனிங்க. பயாலாஜிக்கலா ஒருத்தன் அப்பா ஆயிடுறான், சைக்கலாஜிக்கலா அவன் அப்பாவா ஆகிறதே கிடையாது. ஏன்? மைனர் மாதிரியே சுத்துறான், பொறுப்பு இல்லாம பொண்டாட்டி கிண்டாட்டி விட்டு போகும்பாடு சுத்திக்கிட்டே இருக்கான். பயாலாஜிக்கலா ஃபாதர் ஆயிட்டான், சைக்கலாஜிக்கலா ஃபாதராவே ஆகல. அவன் பிள்ளை எப்படி மெச்சூர்டு பிள்ளையா வளர முடியும்? சோ இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆக்சிடென்ட். உடல் உறவு காரணமா புள்ள வந்து பிறந்துருது, அது ஒரு பெரிய விஷயம் அல்ல. பல பேர் விபத்துக்களால் தகப்பனாகிறார்களே ஒழிய திட்டமிட்ட யோசனையினால் தகப்பனானவர்கள் உலகத்தில் மிக குறைவு. It's an accident. புள்ள உண்டாயிடுச்சு அப்படிங்கிறது ஒரு ஆக்சிடென்ட், அவ்வளவுதான். எனக்கு இப்படிப்பட்ட புள்ள வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து தகப்பனானவன் எத்தனை பேர் சார்? நான் ஒரு பழைய இன்சிடென்ட் சொல்றேன். ஆதிசங்கருடைய வாழ்க்கையில வருது. ஆதிசங்கருடைய வாழ்க்கையில அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் புள்ள இல்லையேன்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரியாம்பாள் சிவகுருன்னு பேரு. ரெண்டு பேரும் உட்கார்ந்து புள்ள இல்லையேன்னு கோயில்ல போய் உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இரவு அப்படி படுத்திருக்கும் போது அவர் கனவுல கடவுள் வந்தாராம். உனக்கு எப்படிப்பட்ட புள்ள வேணும்பா? ரொம்ப நாள் இருக்கிற புள்ள வேணுமா, கொஞ்ச நாள் இருக்கிற புள்ள வேணுமா? இவர் எதுக்குன்னு கேட்பார்ல. அப்ப கடவுள் சொன்னாரா, ரொம்ப நாள் இருக்கிற புள்ளைன்னா அயோக்கியனா கொடுப்பேன், கொஞ்ச நாள் இருக்கிற பிள்ளைன்னா நல்ல பிள்ளையா கொடுப்பேன், உனக்கு என்ன வேணும்? அப்படி ஒரு கனவு கண்டவர் சிவபெருமான்ட்ட ஒரு பதில் சொல்லிட்டு முழிக்கிறார் பாருங்க. அவர் மனைவி படுத்திருந்தா, எந்திரிச்சு உட்கார்ந்தா. என்ன திடும்னு எந்திரிக்கிறே? அவ கேட்டா, நீங்க என்ன தூக்கத்துல எந்திரிக்கிறீங்க? கனவுல கடவுள் வந்தார், இது மாதிரி என்ன கேட்டார். அந்த அம்மா சொன்னா, என்னையும் இதே கேள்வி கேட்டாரு. நல்ல பிள்ளை கொஞ்ச நாள் இருக்கிறது வேணுமா, கெட்ட பிள்ளை ரொம்ப நாள் இருக்கிறது வேணுமா? உடனே அவங்க கணவர் கேட்டாரு, நீ என்ன சொன்ன அப்படின்னு. அவ சொன்னா பாருங்க ஒரு பதில், இதை நான் எப்படி முடிவு பண்ண முடியும், உங்களை கேட்டுட்டு சொல்றேன்னு எந்திரிச்சேன்னா.
அவர் சொன்னார், கடவுள் என்ன கேட்ட போது நானும் அதே தான் சொன்னேன், நான் எப்படி முடிவு பண்ண முடியும், அவளை கேட்டுட்டு சொல்றேன் நான் எந்திரிச்சேன்னா. அவர்களுக்கு தான் ஆதிசங்கரர் பிள்ளையா வந்து பிறந்தாரு. இப்ப நம்ம வீட்டுல அப்படி பிறக்கலைன்னா ஏன் பிறக்கலன்னு தெரியுதா? கடவுளே வந்து நம்ம அப்பா அம்மா கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவோம்? இப்ப அப்பா வந்து கேட்டான்னு வச்சுங்க, எப்படிப்பட்ட புள்ள வேணும் அப்படின்னு. அப்பா ஒண்ணு அம்மாவை கேட்டு சொல்றேன்னு சொல்ல மாட்டேன், அவளை கேட்டாலே விளங்காது, அவளுக்கு இது தெரியாம இருக்கிறதே நல்லதும் பார். எது இப்படி கனவுல கடவுள் வந்தது தெரியாம இருக்கிற நல்லது. அவகிட்ட போய் கேட்டா அவன்னு சொல்லுவா, அந்த கூறுகட்ட மனுஷனுக்கு எது விளங்குச்சு இது விளங்குறதுக்கு, ஏதோ சட்டங்கத்தான் போடாம உள்ள வந்துட்டா சரி. மனைவிக்கு கணவன் மேல மரியாதை கிடையாது. பல வீட்டுல மனைவிக்கு கணவன் மேல மரியாதை கிடையாது. மனைவி அப்படின்னா கணவனுக்கு மனைவி மேல நம்பிக்கை கிடையாது. இப்ப யோசிச்சுங்க, நம்பிக்கை கிடையாது, மரியாதை கிடையாத தம்பதிகளுக்கு ஆதிசங்கரர் வந்து பிறக்க முடியுமா? அப்ப எத்தனை பேர் பிளான் பண்ணி நமக்கு இப்படி ஒரு புள்ள வேணும் அப்படின்னு விரதம் இருந்து நோன்பு இருந்து எனக்கு இது மாதிரியான புள்ள வேணும் அப்படின்னு தவம் இருந்து பெற்றவர்கள் எத்தனை பேர்? பிள்ளைகளை நோகுறோம், நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் சொன்னா அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, நான் சொல்ற பேச்சை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு இப்படி ஒரு புள்ள வேணும், இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கணும். அது ஆணா இருந்தாலும் நல்லதுதான், பெண்ணா இருந்தாலும் நல்லதுதான், அதுல எல்லாம் ஒன்றும் பெரிய பேதம் இல்லை. ஆம்பளை புள்ளைன்னா ஒஸ்தி, பொம்பளை புள்ளைன்னா மட்டும், அதெல்லாம் இப்ப ஏற்பட்டிருக்கிற மோசமான ஒரு கான்செப்ட். எனக்கு ரெண்டும் பொன் குழந்தைங்க. நான் இதை ஒன்றும் வருத்தமா சொல்லலை, சந்தோஷமா சொல்றேன். எனக்கு 2 குழந்தை, ரெண்டும் பொண்ணு. இது நடந்த இன்சிடென்ட் எப்படின்னா, நான் வந்து ரெண்டாவது பிள்ளை பேருக்கா என் மனைவி வந்து ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறேன் 15 வருஷத்துக்கு முன்னாடி. என்கிட்ட அப்ப கார் கிடையாது. கோயம்புத்தூர்ல இருந்தேன். போய் ஒரு டாக்ஸி எடுத்துக்கிட்டு ராத்திரி 12 மணி ஒரு டாக்ஸி எடுத்துக்கிட்டு நேராக போய் ஹாஸ்பிட்டலில் அவளை சேர்க்கிறேன் டெலிவரிக்கு. அவளை உள்ள அப்படி சேர்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் வெளியே வந்து இந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட கேட்டேன், என்ன பணம் கொடுக்கணும்? எங்கள் ஊர்லலாம் அந்த ஃபிக்ஸடாக வாங்க மாட்டாங்க, அவங்க சௌகரியப்படி வாங்குவாங்க. எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு. அவர் சொன்னார், இப்போ நீங்களே ரொம்ப பரபரப்பாக இருக்கிறீங்க, இப்போ கொடுத்தா குறைச்சலா கொடுப்பீங்க, நாளைக்கு நல்ல செய்தியோட கூட 10 ரூபா வாங்கிக்கிறேன்னார். சரி விட்டுட்டேன். டெலிவரி ஆகி ஒரு வாரம் ஆச்சு, அவரை பார்க்க முடியல. அப்புறம் அவரை தேடி பிடிச்சிக்கிட்டு நேராக போய், என்னங்க ஒரு வாரமா நீங்க வரவே இல்லை, உங்க நான் பணம் பாக்கி வச்சிருக்கிறேன். அவர் கேட்டார், அதெல்லாம் அப்புறம், என்ன பிள்ளைன்னு சொல்லுங்க. நான் சொன்ன பொம்பளை பிள்ளை. பொம்பளையா? நீங்களே வருத்தத்தில் இருப்பீங்க. நான் என்ன வருத்தத்தில் இருக்கிறேன்? அவராவே நீங்களே வருத்தத்தில் இருப்பீங்க, கொடுக்கறத கொடுங்கன்னார். நான் சொன்னேன், இதுல ஒன்றும் வருத்தப்பட ஒண்ணும் இல்லைங்க, நான் வருத்தத்தில் இருப்பீங்க. அப்படி பார்த்தா எனக்கு இந்த ரெண்டாவது பொம்பளை பிள்ளைன்னா பாருங்க. அவர் சொன்னார், அப்ப நான் தான் உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். அப்ப ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பெற்றா கையேந்திட்டவன் அர்த்தமா? அப்படி ஒரு நினைப்பு இருக்கு, பெண் குழந்தை பிறந்துட்டா அது ரொம்ப செலவு, ஆம்பளை பிள்ளை பிறந்துட்டா அது ரொம்ப நல்லது அப்படின்னு. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பொம்பளை பிள்ளையா இருந்தாலாவது பிற்காலத்துல அப்பா அம்மாவுக்கு ஒரு காப்பியாவது கொடுக்கும். ஆம்பளை பிள்ளையா இருந்தா அது கொடுக்கிற யோக்கியதை கூட உனக்கு இல்லாம போயிடும்.
ஏன்னா பொண்டாட்டியை கேட்டுட்டு கொடுக்கணும், அப்ப மாமியாருக்கு கொடுக்க விடுவானா? அப்ப என்ன ஆகும்? ரொம்ப கஷ்டம். பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு ஒரு வேளை சோறு கிடைக்கும். ஆம்பளை பிள்ளையா இருந்தா வர்றவளை பொறுத்து அவனுக்கே கிடைக்கலையா, அப்புறம் அவங்க அப்பா அம்மாக்கு எங்க கிடைக்க போகுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பொம்பளை பிள்ளைன்னா மட்டும் ஆம்பளை பிள்ளைன்னா ஒஸ்தி, அதெல்லாம் ரொம்ப தவறு. இதை உடைக்கிறான் பாருங்க பாரதி. இங்க திருவள்ளுவர் கூட ஒன் சைடடா திங்க் பண்ணிட்டார். எப்படின்னா ஆம்பளை பிள்ளை தான் தலைமையில் தூக்கி வச்சுக்கிட்டார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், மகனை அப்படின்னார். பாரதி தான் உடைச்சான். என்ன மகனை, என்ன மகனை? திருவள்ளுவர்ல இருந்து டீவியேட் ஆகிறான். ஆனா நாசுக்கா டீவியேட் ஆனா மகனைன்னு சொல்லல. எப்படி? உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. அப்ப என்ன அர்த்தம்? பொம்பளை பிள்ளை உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலிர்க்குதடின்னா. உன்னை யாராவது பாராட்டினா என் உடம்பெல்லாம் சிலுக்குதேம்மா, மகளை பார்த்து பாடுகிற. உச்சிதனை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் என் மேனி சிலிர்க்குதடி. என்ன ஆம்பளை பிள்ளைனாலும் சரி பொம்பளை பிள்ளைனாலும் சரி, புள்ள பிள்ளையா இருந்தா வெற்றி தான். என்கிட்ட பல பேர் சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளையா இருந்திருந்தா பரவாயில்ல சார். இன்னும் சில பேர், சார் ஆம்பளை தடியன்லாம் வந்து பிறந்திருக்கிறா, அன்பா இருக்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளையே இல்லையே சார் அப்படின்னு வருத்தப்படுற எத்தனையோ பேர் இருக்கிறான். நான் ஒண்ணு சொல்றேன், ஆம்பளை பிள்ளை பெத்தாதான் பெருமை, பொம்பளை பிள்ளை பெத்தாதான் பெருமைங்கிறதெல்லாம் வெறும் மாயை. ஒரே வார்த்தை சொல்றோமா, புள்ளைய புள்ளையா பெத்து புள்ளையா வளர்த்திருந்தா பெருமை தான். நீங்க புள்ளைய புள்ளையா பெத்துக்காம மிருகமா பெத்திருந்தா ஆம்பளையா இருந்தானே பொம்பளையா இருந்தா? இப்ப எங்க ஊர் வரலாறு சொல்லட்டுமா? எங்க ஊர் வரலாறு என்ன? ஆம்பளை பிள்ளையால பெருமை இருக்கு, பொம்பளை பிள்ளையால பெருமை இருக்கு. எப்படி? எங்க ஊர்ல மோத்திலால் நேருன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு ஜவஹர்லால் நேரு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தது, பெரிய பாப்புலாரிட்டி. அந்த ஜவஹர்லால் நேருங்கிற ஆம்பளை பிள்ளைக்கு இந்திரா காந்தின்னு ஒரு பொம்பளை புள்ள பிறந்தது, அதனால பெரிய பாப்புலாரிட்டி. அந்த இந்திரா காந்திக்கு ராஜீவ் காந்தின்னு ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தது, அதனால பாராட்டு பெருமை. அப்ப என்னன்னா ஆம்பளை புள்ள பெத்தாலும் பொம்பளை புள்ள பெத்தாலும் சரியானபடி பெத்து வளர்த்தா அது பாராட்டு தானே ஒழிய ஆம்பளை பொம்பளைங்கிறது வெறும் மாயை. மோத்திலால் நேருவுக்கு நேருவால் பெருமை, நேருவுக்கு இந்திரா காந்தியால் பெருமை, இந்திரா காந்திக்கு ராஜீவ் காந்தியால் பெருமை. என்ன ஆம்பளை பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை என்ன? அந்த கான்செப்டே தப்பு. புள்ள பிள்ளையா இருந்தா வெற்றி தான். இதை விட இன்னொரு கான்ட்ராஸ்ட் சொல்ற பாருங்க, அழகான ஒரு கான்ட்ராஸ்ட். ஆண்டாள்னு ஒரு ஆழ்வார் வாழ்ந்தா பெண், அவ கண்ணனை காதலிச்சா. அந்த கண்ணனை பெத்த தாயை பாராட்டினா, இப்படி ஒரு பிள்ளைய பெத்து கொடுத்தியே, ஆம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்தியேன்னு பாராட்டினா. எப்படி தெரியுங்களா பாட்டு? தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை பாட்டு வரும். எப்படி பிள்ளை பெத்து கொடுத்தா பாரியா, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படி.
இதுக்கு உரை எழுதுற போது எழுதுனான், பெற்ற வயிறுக்கு பட்டம் கட்டியவள் அப்படின்னு எழுதுனான். அந்த பெத்த வயிற்றுக்கு அவ பட்டம் கட்டிட்டாளாம். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். பெத்தா இப்படி ஒரு ஆம்பளை புள்ள பெத்துக்கணும் அப்படின்னு. அப்ப ஆண்டாள் யாரை பாராட்டுறா? ஆம்பளை பிள்ளைய பெத்தவளை பாராட்டினா. ஆனா ஆண்டாள் பொம்பளை பிள்ளை தானே. அதை வளர்த்தவர் யார் தெரியுமா? அவங்க அப்பா பெரியாழ்வார்னு பேரு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு மகள் பிறந்தாள்னு சொல்லல, நான் ஒரு மகளை வளர்த்தேன்னு சொல்லல. பாட்டு எப்படி தெரியுமா பெரியாழ்வார் சொன்னார்? ஒரு மா மகளை உடையேன், ஒரு மாமகளை உடையேன். எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா பாரு, எப்பேற்பட்ட பொண்ணு தெரியுமா? இப்ப யோசிச்சு பாருங்க, ஆண் பிள்ளை என்பதற்காக கண்ணனை பாராட்டுகிறாள் ஆண்டாள். அவள் பெண்ணாய் பிறந்ததற்காக பெரியாழ்வார் பாராட்டுகிறார் என்றால் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்பது அபத்தமான ஒரு எண்ணம். பிள்ளை பிள்ளையாக இருந்தால் கொண்டாடத்தக்கது. நீங்க முன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும், வீட்டுல பாப்புலேஷனே ஜாஸ்தி. ஒவ்வொரு வீடுமே ஒரு முனிசிபாலிட்டி வார்டு மாதிரி இருக்கும். எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலின்னு கச்ச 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 6 பனியன், 6 சட்டை, 6 துண்டு, ஒன்றும் தெரியாது. அது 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 பாட்டுக்கு வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். அது பாட்டுக்கு ஒரு 40-50 உருப்படி ஒவ்வொரு வீட்லையும் ஓடும். நாங்களே எங்க வீட்டுல மொத்தம் எப்படின்னா 6 புள்ள, 3 பையன் 3 பொண்ணு, எங்க அப்பா அம்மா 8 பேர். நல்ல வேளை இன்னும் ஒண்ணு இருந்திருந்தா நவக்கிரக ஊடு அப்படின்னு இருப்பான். தப்பிச்சோம் நாங்க. 8 6 பிள்ளைங்க, வீடு ஜே ஜே ஜேன்னு இருக்கும். அது பாட்டுக்கு எப்படி இருக்கும்? இப்பெல்லாம் ரொம்ப லிமிட்டட். ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு, கருவேப்பிலை கண்ணு மாதிரி ஒன்னே ஒண்ணு, அதையே சமாளிக்க முடியலன்றா. அப்ப 6 எப்படிடா சமாளிச்சான்னா, பெத்தவன் சமாளிக்கல, ஒன்ன ஒண்ணு குட்டியே சமாளிச்சிருக்கும். பெருசா ஒரு குட்டு குட்டுவார் பாருங்க அப்பா, அவன் அடுத்தவனை குட்டுவான், அவன் அடுத்தவனை குட்டுவான், அடுத்தவனை குட்டுவான். அப்படியே அது வந்து ஒரு டீசென்ட்ரலைசேஷன், அட்மினிஸ்ட்ரேஷன்ல டீசென்ட்ரலைசேஷன் எல்லாம் தானாவே ஒரு கண்ட்ரோலுக்கு வந்திருக்கும். இப்ப அப்படி இல்லை, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறான் பசங்களை வளர்க்கறது. அப்ப இந்த நம்பர் ஆஃப் இது பாப்புலேஷன் கூட இருந்து சொன்ன பாருங்க வீட்டுல நான் எண்ணிக்கை, அதுக்கு ஒரு ஜோக் சொல்லுவேன். பஸ்ஸில் ஒரு அம்மா பிள்ளைய கூட்டிகிட்டு ஏறிச்சு, கொஞ்சம் நிறைய இப்படி கூட்டிட்டு பஸ்ஸில் ஏறின உடனே அந்த கண்டக்டர் நினச்சிட்டான் ஸ்கூல் பஸ் ரிப்பேர் போல் இருக்க, இந்த மாதிரி ஸ்கூல் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு பஸ்ஸில் ஏறுதுன்னு நினச்சிக்கிட்டு அவன் கேட்டான் டவுன் பஸ்ஸில், ஏன் டீச்சர் அம்மா ஸ்கூல் பஸ் ரிப்பேர் ஆகணும்? அந்த அம்மா இப்படி ஒரு முறை முறைச்சது, உன் கண்ணில் கொல்லிய வைக்க, என்ன ஸ்கூல் டீச்சர் நான் நினச்சிக்கிட்டேன், அவ்வளவு என் சொந்த பிள்ளைங்க. டக்குன்னு இன்னொரு பெரியவர் பார்த்தார், அவருக்கு இப்ப போதாத நேரம். அவர் உன் பிள்ளையாவே இருக்கட்டுமே, இன்னும் எல்லாத்தையும் என்ன ஊர்வலமா கூட்டிட்டு வருது, இந்த சிறுவர்கள் மாநில மாநாடு நடக்குதா, பேரணி கூட்டிட்டு வர மாதிரி கூட்டிட்டு வரியே, வீட்டுல ஒரு 2 விட்டுட்டு பாக்கி கூட்டிட்டு வர வேண்டாமா? அவ சொன்னா அதே கொல்லிய உன் கண்ணிலையும் வைக்க, ஏன் வீட்டுல 3 விட்டுட்டு பாக்கி தான் நான் கூட்டியாந்துருக்கிறேன்.
ஆமா, அதோட வாய்ப்பத்திட்டான். இந்த பஸ்ல ஏறிச்சு பாருங்க, ஒரே அமக்குளம் எல்லாம் டப்ப டப்பான்னு இங்க போய் ஓடு உட்காருது, அங்கேருந்து ஒன்று இங்க வந்து உட்காருது, இது இன்னொன்று மாத்தி உட்காருது, மாத்தி மாத்தி எல்லாம் அங்க உட்காந்துக்கிட்டே இருந்தது. அப்படி மாத்தி மாத்தி உட்கார்ந்த உடனே ஒரு பிள்ளை ஒரு பெரியவரை தள்ளிக்கிட்டு போய் பக்கத்துல உட்காந்து அங்கேருந்து இன்னொன்னு கூப்பிடுது, இங்க போ அப்படி இன்னொன்னு கூப்பிடு வா அப்படி. அவரால் இதையே சமாளிக்க முடியாது, இது இன்னொரு பிசாசை வேற கூப்பிடுதேன்ட்டு, ஏ நீ ஒன்னு உட்காந்தா போதுமா, எதுக்கு அவளை கூப்பிடுற அப்படின்னு. உங்க அப்பா விட்டு பஸ்ஸ டக்குன்னு ஒரு வாயம் புத்த, உன் பேர் என்ன பாப்பா, உன் பேர் என்ன? பேரா 8. என்ன 8? நம்பர் தான். ஏ பேரெல்லாம் வச்சு ஞாபகம் இருக்காதுன்னு எங்க அப்பா நம்பர் வச்சிருக்கிறாரு, எங்க வீட்டுல நான் 8ஆம் நம்பர் அப்படின்னு. உடனே என்ன கேட்டான், நீ கூப்பிட்டியே அது என்னன்னா 8A. என்ன 8A? ஒரே பிரசவத்துல ரெட்டை, வேற எப்படி பேர் வைப்பான்? 8 8A பஸ்ஸே விட்டுருக்கிற. இதெல்லாம் அந்த காலம். ஏகப்பட்ட பிள்ளைங்க இருந்து வீட்டுல வச்ச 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 வச்சன்னு இருக்கும் சார். அதுலயும் ஒரு சந்தோஷம் இருந்தது சார். இன்னைக்கு வீட்டுல எல்லாம் ஒன்னே ஒண்ணு கருவேப்பிலை கொழுந்த மாதிரி இருக்கு. அதுக்கெல்லாம் அண்ணன் தங்கங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. நான் வேடிக்கையா சொன்னேன், இன்னும் 50 வருஷம் கழிச்சு இந்த ஊர்ல ராமாயணமே சொல்ல முடியாது. ஏ அண்ணன் ராமனுக்காக தம்பி பரதன்னா ஸ்டாப் it. அண்ணன்னா யாரு, தம்பின்னா யாரு, தங்கச்சின்னா யாரு அப்படிமா. அண்ணன் தம்பி தங்கச்சிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. எல்லாம் வீட்டுல ஒன்னே ஒண்ணு உட்கார்ந்துருக்கும் பாருங்க. அதான் இப்ப தப்பே ஆகி போச்சு. என்ன தப்பாய் போச்சுன்னா, இப்ப வளர்ற பிள்ளைகள் இன்னொருத்தருக்கு எதையும் கொடுக்கறதே இல்லை. ஏன் அப்படின்னா அந்த செல்பிஷா சுயநலமா நான் மட்டுமே அனுபவிக்கணும், நான் மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு ஒத்தைக்கு ஒத்தையாவே பெத்தவங்க வளர்த்துறாங்க. கொடுக்கணும், இன்னொருத்தருக்கு போகணும், வீட்டுக்கு வந்து போகணும், ஒண்ணுமே இல்லையே. அந்த பிள்ளைகளுக்கு சகோதர பாசம்னா என்னன்னு சொல்லித்தர முடியலையே, சகோதரி பாசம்னா என்னன்னு சொல்லித்தரவே தெரியலையே, அப்படி ஆகி போச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப பிள்ளைகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சதால மன வளர்ச்சி அடைகிறதுக்கு பதிலா மனம் கொஞ்சம் சுருங்கி போயிருக்கு. அப்ப நாம எப்படி வளர்க்கணும்? எழுத்து விட்டு பிள்ளைகளை இவனோட ஒத்தவனை சகோதரனா நினைக்க வைக்கணும், சகோதரியா நினைக்க வைக்கணும். அந்த உறவுகளுடைய சுகம் என்ன அப்படிங்கறத பத்தி சொல்லணும். நீங்க இந்துக்களுடைய திருமண முறையில தாலி கட்டுற போது மாப்பிள்ளை ஒரு முடிச்சு தான் போடணும், கூட நிக்கிற அக்கா தான் இன்னொரு முடிச்சு போடுவா. ஏன்? அவளுக்கு ஒரு அந்தஸ்து, அவளுக்கு ஒரு மரியாதை, ரெண்டாவது முடிச்சு நீ போடு அப்படிம்பாங்க. அப்புறம் மாமன் சீரு, தாய் மாமனுக்கு மரியாதை, காது குத்துற போது மாமன் மடியில தான் உட்கார்ந்து குத்தணும். ஏன் இதெல்லாம் வச்சான்? உறவுல ஒரு பந்தம் இருக்கணும், பாசம் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து எடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு இருக்கணும். இவ்வளவு என்னத்துக்கு? நீங்க வீட்டுல கல்யாணத்துல வாசல்ல என்ன கட்டுவான் தெரியுமா? தென்னம் கொலை கட்டுவான் இல்லையா? தென்னை மரத்தை கொலை கொலையா தென்னை மரம் கட்டுவான். வாழை கொலை தள்ளின வாழை கட்டுவான், இல்லாட்டி பாக்கு அப்படியே கொலையா கட்டுவான். என்ன அர்த்தம்னா ஒத்தையா காய் விடுகிறத கட்டவே மாட்டான், கொலை கொலையா காய் விடுறதான் கட்டுவான். ஏன்? குலை குலையாக காய்த்து தொங்குவது போல் மனித இனமும் குலை குலையாக ஒன்றோடு ஒன்று சேர்ந்து தழுவி வாழ வேண்டும் என்று கொலை கொலையா கட்டி வச்சான். இப்ப என்னன்னா கொலை கொலையா நடக்குது.
கொலை கொலையா கட்டி வச்சான், இப்ப கொலை கொலையா நடக்குது. அண்ணன் தம்பியை வெட்டுறான், தம்பி அண்ணனை வெட்டுறான். எதுக்குடா அண்ணா சொத்துக்காக வெட்டிட்டேன் அப்படிங்கிறான். எவ்வளவு பாசம்! அது ஒரு அன்பு வலை. குடும்பம் என்பது ஒரு அன்பினாலே பின்னப்படுகிற ஒரு ஆச்சரியமான ஒரு பெரிய வலை. சோ முதல்ல நான் வற்புறுத்த விரும்புவது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு பெற்றோர்களிடத்தில் இருக்கிற இயல்புகள், பழக்க வழக்கங்கள் இவைதான் அந்த குடும்பத்துக்குள் ஊடுருவி வருகின்றன. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன் சைக்காலஜியில். நம்ம பிள்ளைங்க பிற்காலத்துல சந்தோஷமாவும் நல்லாவும் வளரணும்னா புருஷன் பொண்டாட்டி முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கு. என்னன்னா, பிள்ளைங்க எதிர்த்தாப்புல சண்டை போடக்கூடாது. நம்முடைய குழந்தைங்களுக்கு எதிர்த்தாப்புல நமக்கு 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை வெளிப்படுத்தக்கூடாது. சில வீடுகள்ல அந்த நாகரிகம் தெரியாது. குழந்தை அப்பா அம்மா சண்டை போட்ட காட்சியே ரீப்ளே ஆகிட்டே இருக்கும் மைண்டுக்குள்ள, திரும்பி திரும்பி திரும்பி. அதுக்கு படிப்புல கவனம் வராது. இப்ப என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இதுதான், கருத்து வேறுபாடு இல்லாத புருஷன் பொண்டாட்டி உலகத்துல இருக்க முடியாது. வச்சுக்கங்க. எப்படின்னா, உங்கள் அன்பை பெட்ரூமில் வைத்துக் கொள்வது போல் உங்கள் சண்டைகளையும் பெட்ரூமுக்குள்ளேயே முடித்து விடுங்கள். தயவு செய்து குழந்தைகளுக்கு தெரியும்படியாக சண்டை போடாதீர்கள். அந்தரங்கமும் குழந்தைக்கு தெரியக்கூடாது, நம்முடைய சண்டைகளும் குழந்தைக்கு தெரியக்கூடாது. அதான் உண்மையான ஒரு குழந்தை வளர்ப்பு முறை, art of parenting ரொம்ப முக்கியம்.